Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மளுடைய நிகழ்ச்சியில் இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சம்பிரதாயங்கள் பற்றி அந்த சம்பிரதாயத்திலே எக்ஸ்பர்ட்ஸை நாம் கேள்விகளை கேட்டு பதிலை பெற்றுக்கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நம்முடைய சமயத்தில் மூன்று சம்பிரதாயங்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், அதே போல துவைத்தம் அப்படிங்கிறது. இப்போ அத்வைதத்தை பற்றி நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் திரு தேவராஜ் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஐயாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஓய்வு பெற்ற வங்கி பணியாளர், ஒரு நல்ல அறிஞரும் கூட. அவரிடமே அவருடைய எழுத்து பணிகளை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம். நான் கீதா பிரஸ் புஸ்தகங்கள் ஒரு 70 ஆண்டுகளாக இந்தியாவில் ஆன்மீக பணி செய்து வருகிறது. அதை பூராவும் தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையுடன் ஒரு ட்ரஸ்ட் ஒன்றை துவங்கினோம். ஈரோடில் இருக்கும்போது நான் அங்கே பணிபுரிந்து வந்தேன்.
ம் ம்.
அப்போது கோபால் சேவா ட்ரஸ்ட்டுங்கிற நிறுவனத்தின் மூலம் அதை நாங்கள் தமிழ் படுத்தினோம்.
ஓ
அதுக்கு நானும் தமிழ் நிறைய எழுதியிருக்கிறேன். பிற அறிஞர்களின் துணை கொண்டும் அவர்களையும் உள்ளே கொண்டு வந்து ஊக்குவித்து அந்த ட்ரஸ்ட் நிறுவனர்கள் மிகவும் உதவியாக இருந்தார்கள். எங்களுக்கு உண்டான வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்தார்கள். எல்லா புஸ்தகங்களையும் எடுத்தோம். அதற்கு வேணுங்கிற அந்த நிகண்டுகளை கூட அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள்.
ஓ
ஹிந்தி வடமொழி நிகண்டுகளையும் பார்த்தோம். பார்த்து நாங்கள் ஒரு 92லிருந்து 2002 ஒரு 10 ஆண்டு காலம் அநேகமாக பல முக்கியமான புஸ்தகங்களை, எல்லா புஸ்தகங்களும் என்று சொல்ல முடியாது, ஏன்னா 3000 வெளியீடுக்கு மேலே அவங்களோடது இருக்குது.
ம்.
பட் தமிழகத்தில் வடமொழி கல்வி மிகவும் குறைவாக இருந்ததினால் இதற்குண்டான ஆதரவு எங்களுக்கு போதி நாங்கள் எதிர்பார்த்த அளவு இல்லை. இது நாங்கள் தமிழில் ஆரம்பித்த பின் தெலுங்கு மொழியிலும் அவர்களும் முன் வந்தார்கள், மலையாளத்திலும் முன் வந்தார்கள். இப்போது நாங்கள் ஆரம்பித்த பிறகு அவர்கள் செய்தது அங்கு வரவேற்பு அதிகம் இருந்ததுனால அவர்கள் முன்னால் போய்விட்டார்கள்.
ஓ
நாங்கள் பின்தங்கி விட்டோம். எங்களுக்கு இங்கே வரவேற்பு இல்லை. அவர்கள் என்ன செய்தார்கள்னா, வடமொழி இதை தவிர்க்கக்கூடாது, தமிழில் நீங்கள் எழுதினால் அதனுடைய அர்த்த கௌரவம் போய்விடும் என்பதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினார்கள்.
ம்.
அதனால் நாங்கள் எல்லாவற்றையும் தமிழ் படுத்தவும் முடியவில்லை. எல்லாவற்றுக்கும் ஃபுட் நோட் போட்டு குறிப்பு போட்டு எழுதுவதும் ரொம்பவும் சிரமமான காரியமாக இருந்தது. சாதக சஞ்சீவினி, தத்துவ விவேச்சனி என்ற முக்கியமான 2 கீதை உரைகள் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதை புறம் தமிழில் கொண்டு வந்து ஓரளவுக்கு பிரச்சாரமாகிவிட்டது.
தற்போது கோவை ரேஸ்கோர்ஸ் ரோடில் அவர்கள் தனியாக ஒரு புஸ்தக இது டிப்போ ஓப்பன் செய்து அதில் புஸ்தகங்களை விற்று வருகிறார்கள். கீதா பிரஸ் நூல்கள் சென்னையிலும் கிடைக்கின்றன.
ரொம்ப சந்தோஷம். மிக அரிய பணி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
அப்படி சொல்லலாம்.
நிச்சயமாக ரொம்ப சந்தோஷம்.
தமிழில் அது வரைக்கும் மிகவும் அது கம்மியாக தான் இருந்தது.
ஆ.
கீதா பிரஸ் புஸ்தகம் மூல வடமொழி புஸ்தகங்களை தான் வாங்கி படிப்பார்களே தவிர தவறே இருக்காது. மிஸ்டேக் கண்டுபிடிக்கவே முடியாது. எந்த விதமான பிழைகளும் இல்லாமல் தான் அவங்க வெளியிடுவார்கள். அதுதான் அவர்களுடைய தனி சிறப்பு கீதா பிரஸில். யாராவது ஒரு மிஸ்டேக் பிழையை கண்டுபிடித்து இது பண்ணால் அவர்களுக்கு ஊக்கத்தொகை உண்டு. அந்த காலத்தில் ஆரம்பித்த புதுசில் முதல் 10 ஆண்டுகள் அவர்களுக்கு 5 ரூபாய்.
ஓ!
அந்த காலத்தில் 5 ரூபாய்ங்கிறது வந்து மிகவும் பெரிய தொகை. அவர் வந்து ஜெயதயால்ஜி சேட்ஜி ஜெயதயால்ஜி கோயங்கோ அவர் நன்றி தெரிவித்து பணமும் அனுப்புவார்.
ஓ!
அந்த மாதிரி இருந்தது. அவர்கள் அந்த இதை மெயின்டைன் செய்ததுனால இந்தியா முழுக்கவும் கீதா பிரஸ் வந்து பிரபலமாகிவிட்டது. இப்பொழுதும் அவர்கள் வட இந்தியாவில் அவர்கள்தான் ஒரு பெயர் பெற்ற ஆன்மீக பதிப்பு நிறுவனமாக விளங்கி வருகிறார்கள்.
நிச்சயமாக.
தமிழில் கொண்டு வரணும் ஒரு ஆசை ஓரளவுக்கு நிறைவேற்றி, முழு வெற்றி என்று சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நிறைவேற்றி விட்டேன்.
அதில் உங்களுடைய பங்கு பெரியது அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு முழு ஓரளவுக்கு எனக்கு கணிசமான பங்காற்றியுள்ளேன் அதில்.
ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக அவர்கள் ரொம்ப குறைவான விலையில கொடுப்பாங்க இல்லையா?
மிகவும் குறைவான விலை, தரமான இது இதாக இருக்கும். தாள் வந்து தரமான காகிதம், குறைவான விலை, தரமான இதுகள். அந்த கீதா பிரஸ் நூல்கள் எதிலுமே விளம்பரமே இருக்காது.
ஆ.
விளம்பரம் வாங்கி அந்த அதில் பணத்தை பார்ப்பதுங்கிறது அவர்கள்ட்ட கிடையாது. என்ன இருக்கோ அடக்க விலைக்கு கம்மியாக கொடுக்கணும். அதுக்கு வேறு விதமாக அவர்கள் பணம் வசூலித்து இதை விலையை குறைத்து தான் கொடுத்து வருகிறார்கள் இன்றளவும்.
ஸோ இப்படியான ஒரு பணியை செய்ய வேண்டுமென்றால் வடமொழி அறிவும் தமிழ் மொழி அறிவும் ஒன்றாக
ஹிந்தி மொழி அறிவும் கணிசமாக வேணும், ஹிந்தி அறிவும் வேணும்.
ஹிந்தி மொழி அறிவும் வேண்டும். ஸோ இப்படியான ஒருவரை நாம் நம்முடைய நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறோம் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. இப்போ நம்ம எதை பற்றி கேள்வி கேட்க போகிறோம் என்றால் அத்வைதம், அத்வைத சம்பிரதாயம் அப்படிங்கிறது சுருக்கமாக எளிய மக்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்?
அத்வைதம் என்பதை ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபரக. அதுதான் அதனுடைய ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் அதுதான் அதன் சுருக்கம். அது உபனிஷத் பரமாகத்தான் மெயின் வந்து கீதா இதில் உங்களுக்கு வந்து அத்வைதத்தினுடைய வேர் வந்து முழுக்க முழுக்க உபனிஷத்துகள் தான். உபனிஷத்துக்கு விரோதமாக இல்லாத அளவுக்கு எந்தெந்த நூல்கள் உண்டோ அதிலிருந்தும் அவர்கள் எடுக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கீதை வந்து உபனிஷத்தையே முழுக்க முழுக்க சார்ந்துள்ளதால் கீதையும் அவர்கள் எடுக்கிறார்கள். பிரம்மசூத்திரம் என்பதும் வேத சப்தங்களுக்கே ஒரு சுருக்கமான விளக்கமாக இருப்பதால் அதையும் எடுக்கிறார்கள். அப்போ prasthanatryam என்பது கீதை, பிரம்மசூத்திரம், உபனிஷத் இந்த மூன்றின் அடிப்படையில் அத்வைத சித்தாந்தம் அமைகிறது.
இதே தான் விசிஷ்டாத்வைதிகளும் துவைதிகளும் பிரமாணமாக எடுத்துக்கிறாங்க.
வருமானம் எடுத்துக்கிறார்கள். பட் அவர்களுக்கு ஆழ்வார்கள் அருளி செயல் இருக்கிறது, இவர்களுக்கு தாசர பதங்கள் இருக்கிறது.
ம்
அத்வைதிகளுக்கு மெயினாக அவர்களுடைய முக்கியமாக கருதுவது இதுதான். மற்ற ரீஜனல் லாங்குவேஜஸ் அந்த இதை வந்து அவர்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை.
ம்
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் வச்சுக்கலாம், மைனஸ் பாயிண்ட்டாகவும் வச்சுக்கலாம்.
கொடுப்பதில்லை. ஓ, <laughs> ரைட். இப்போது எந்த ஒரு சம்பிரதாயமாக இருந்தாலும் அதற்கு ஒரு guruparampara அப்படின்னு ஒன்று இருக்கும். விசிஷ்டாத்வைதம் ஒரு guruparampara வைத்திருக்கிறது. அதுபோல சைவ சித்தாந்தத்துக்கு அவர்களுக்கு ஒரு guruparampara உண்டு. இது போல நமக்கு அத்வைதம் guruparampara எங்கே இருந்து தொடங்குகிறது?
அத்வைதத்துக்கு இரண்டு விதமான குரு பரம்பரைகளை அவர்கள் சம்பிரதாயத்தில் சொல்லி வருகிறார்கள். ஒன்று வந்து நாராயணனிடமிருந்து துவங்குகிறது. நாராயண சமாரம்பாம் என்று ஆரம்பிக்கிறது. நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திஞ்ச தத்புத்திர பராசரஞ்ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திர ததாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரிய மதாச்சாரிய என்று ஆரம்பித்து கீழே அவர்களுடைய இது ஹஸ்தாமலகர், தோட்டகாச்சாரியார் எல்லாரையும் அவர்கள் கொண்டு வந்து சொல்கிறார்கள். அது ஒரு பரம்பரை. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் என்று மற்றொரு தியான ஸ்லோகமும் அவர்களிடம் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தியை வைத்து சதாசிவன் அவர்தான் வந்து மௌன வியாக்கியானமாக அத்வைதத்தை இது பண்ணினதுனால அவரையே முக்கியமாக வைத்து சொல்லும் மரபும் இரண்டு மரபுகள் இருக்கின்றன. ஆனால் உங்களுக்கு ஹிஸ்டரி என்று பார்க்கும்போது நாம் நடுநிலைமையிலிருந்து பேச வேண்டும். மற்றவர்களை வந்து பேச முடியாதபடி முதலில் வந்து அத்வைத நூல்கள் என்று பார்ப்போமானால் வியாசருடைய பிரம்மசூத்திரங்கள் இருக்கின்றன. அதற்கப்புறம் உபவர்ஷர், பிரம்மநந்தி போன்ற மதாச்சாரியர்கள் இருக்கிறார்கள். அப்புறம் அதையும் விட்டு போனால் திராவிடாச்சாரியார் என்று ஒருத்தர் இருக்கார், கௌடபாதாச்சாரியார் என்று ஒருத்தர் இருக்கிறார். கௌடபாத காரிகை வந்து மிகவும் பிரசித்தமானது. அது வந்து சங்கராச்சாரியார் காலத்துக்கும் முற்பட்டது. இன்னும் பார்க்க வேண்டுமானால் சுந்தரபாண்டியருடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசர் பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டியர் எழுதின நூல்கள் கூட அத்வைதத்துக்கு சான்றாக அமைகின்றன. பட் ஆனால் அவை வந்து முழுக்க சான்று கிடைக்கவில்லை. அவர்கள் கிடைக்கும் பகுதிகளை எடுத்துக்கொண்டு எல்லோரும் அதற்கு விரிவுரை செய்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது சுந்தரபாண்டியர் எல்லாம் அத்வைத குரு பரம்பரையில் நாம் சேர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
பொதுவாக எல்லோருக்குமே ஒரு பெயர்கள், இரண்டு விதமான பெயர்கள் சொல்லப்படுவதுண்டு. இப்போது தமிழ்நாட்டிலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொன்னால் வெளியே வந்து ராமானுஜ வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அத்வைதிகள் ஸ்மார்த்தர்கள் அப்படின்னு ஒரு பொது பதத்தால் அழைக்கப்படுறாங்க. இரண்டு பேரும் ஒருவர் தானா, இல்லை ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் குறிக்கிறதா, இல்லை வேறுபட்டதா?
அது வழக்கில் ஸ்மார்த்தர் என்ற சொல் வழக்கில் வந்தது தான். இப்போ ஸ்மிருதி நூல்களை விசிஷ்டாத்வைதிகள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எடுத்து ஒதுக்கி விட்டார்களா?
இல்லை.
இல்லை. மாத்வர்கள் ஒதுக்கிவிட்டார்களா?
இல்லை.
இல்லை. வைதிகம் என்று சேர்த்தால் ஸ்மிருதியும் சேர்ந்து தான் அதில் வரும். எல்லாருக்குமே ஸ்மிருதி உண்டு. ஸ்மிருதி நிபந்த கிரந்தங்கள்னு இருக்குது. அதையும் அவர்கள் எடுத்து, வைஷ்ணவர்களுக்கு எடுத்து பார்த்தா தோழப்பர் என்று ஒருவர் எழுதியிருக்கிறார். அதைத்தான் அவர்கள் பிரமாணமாக கொள்கிறார்கள். இவர்களுக்கும் அத்வைதிகளுக்கும் வந்து பிரமாண நூல்கள் உள்ளன. அந்த ஸ்மிருதி முக்தா கலாபத்தை எடுத்துக்கொண்டு இவர்கள் இது பண்ணுகிறார்கள். பட் வந்து இப்போ பேச்சு முறையில் வரும்போது வைஷ்ணவர் என்று ஒரு வழக்கு வந்தவுடன் அதற்கு எதிராக ஒரு குழுவை சொல்ல வேண்டுமானால் என்ன பெயரை சூட்டலாம்னு பார்த்தார்கள். ஸ்மார்த்தர் என்ற பெயரை அவர்களுக்கு சொல்லிவிட்டார்கள். அதனால் எல்லாருமே வைதிகர்கள் தான், எல்லாருமே ஸ்மார்த்தர்கள் தான். பட் என்ன, எப்படி அவங்களுக்கு வழக்கத்தில் வந்ததுன்னா, அத்வைதத்தை இது செய்பவர்கள் அதிகமாக வேத சடங்குகளை முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் யார் என்று கேட்டால் ஸ்மார்த்தர். அவர்களுக்கு வந்து தனி தெய்வம் என்பதும் இல்லை. ஷண்மதம் என்று எல்லா தெய்வங்களையும் அவர்கள் வணங்குகிறார்கள். தனிப்பட்ட முறையில் சிவனைத்தான் வேணும், அம்பிகையைத்தான் கும்பிட வேண்டும், விஷ்ணுவைத்தான் இது பண்ண வேண்டும் என்ற வேதங்கள் இல்லை. அவர்கள் வந்து சமரசம் சொல்கிறார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய ஸ்மார்த்தர்கள் எல்லாமே ஒன்றுதான், எல்லாமே பரம்பொருள் தான் என்று சொல்லிவிட்டு panchayathana பூஜையையும் ஒரு வழக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஸ்மார்த்தர் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டு விட்டது பிற்காலத்தில்.
பிற்காலத்தில் ஆக்சுவலான பேர் அத்வைதி அப்படிங்கிறது தான்.
அத்வைதிகள் தான்.
Right right. இப்போது அந்த அத்வைதம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு டக்குன்னு மனசில் வரக்கூடிய பேர் ஆதிசங்கரருடைய பேர் தான்.
அது சரி.
ஆதிசங்கரருடைய வரலாறு பற்றி தெரிந்து கொள்வது ஒரு பக்கம், அதை அடுத்து நம்ம வருவோம். ஆனால் அதற்கு முன்பாக ஆதிசங்கரருக்கு முற்பட்ட ஆச்சாரியர்கள் யார், அவர்களுடைய பெயர்கள்லாம் சற்று சொல்லியிருந்தேங்க.
உபவர்ஷர் இருக்கிறார். உபவர்ஷரை வந்து ஆதிசங்கரர் தனது பாஷ்யத்திலேயே பகவான் உபவர்ஷக என்று மிகுந்த மரியாதையுடன் சொல்கிறார். உபவர்ஷரை விட்டால் dravidacharya என்று ஒருவர் இருக்கிறார். அவருக்கும் பாஷ்யம் வந்து அவருடைய இதையெல்லாம் இவர்கள் வந்து எடுத்து ஆளுக அவர் சொன்னத குறிப்புகள் இருக்குது. பட் முழு நூல்கள் கிடைக்கிறதா என்று கேட்டால் முழு நூல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. காலப்போக்கில் மறைந்தவை அநேகம். இவருடைய சிஷ்ய சம்பிரதாயம் வந்து ரொம்பவும் வலுவாக இருந்ததனால் ஆதிசங்கரர் எழுதிய prasthanatryam நூல்களும் சரி, அவர் எழுதிய பிரகரண கிரந்தங்களும் நமக்கு அதிகமாக சேதாரம் இல்லாமல் கிடைத்து விடுகின்றன. அவர்களுக்கு அப்படி சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பகுதியில், பாரதத்தின் ஒரு பகுதியில் இருந்து ஏதோ எழுதுவார்கள், அது பிரபலமாகிவிடும். பிரபலமானதுனால இவர்களை இப்போ சுந்தரபாண்டியர் வந்து எந்த இடத்துக்கும் பிரச்சாரம் செய்ய போகவில்லை. அவர் இருக்கிற இடத்துலேருந்தே அவர் புஸ்தகங்கள் எழுதினார். அந்த புஸ்தகத்தினுடைய கனம் ஆழம் காரணமாக அது பிரபலமாயிற்று. ஆதிசங்கரருடைய நிலைமை அப்படி இல்லை. இவர் வந்து நிறைய இடங்களுக்கு பிரச்சாரம் செய்யவே கிளம்பி போனார். அதனால் இவருக்கு வந்து பாரதம் நெடுகிலும் சிஷ்ய மரபுகள் ஏற்பட்டன. அதனால் இவருடைய நூல்கள் வந்து பிரச்சாரம் செய்து இன்றளவும் அவை எல்லாமே முழு வடிவில் நமக்கு கிடைக்கின்றன.
ஆகவே அத்வைதத்துக்கு ஆதிசங்கரர் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர்களுக்கு முற்பட்ட ஆச்சாரியர்களும் இருக்கிறார்கள். அதை பற்றி எல்லாம் ஐயா நமக்கு அழகாக சொன்னார். அடுத்ததாக ஆதிசங்கருடைய வரலாற்றை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.